Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான எபிசோடு செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன காரணம்னே தெரியல, வியூஸ் போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களா அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். மித்ரா அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடிய எல்லாரையும் வந்து வாசலில் வந்து வரவேற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஏற்கனவே அவளை சமைக்க வச்சாச்சு, அதுக்கப்புறமா இப்போ காலில் வந்து எல்லாருக்கும் வந்து பாத பூஜை பண்ணணுமா, அதை எதுக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்க, பேசாமல் அவளையே பண்ண சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏதாவது சாக்கு சொல்லணுன்னா அவள் தான் இருக்கவே இருக்கால்ல, கையில் வந்து என்னால் எதுவும் செய்ய முடியலை, தண்ணி பட்டுரும் அப்படின்னு பொய் சொல்லிட வேண்டியதான் அப்படிங்கிறப்ப சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு, பாரதி எனக்காக இந்த அவங்களுக்கு பாத பூஜை மட்டும் பண்ணிடுங்களேன், ஏன்னா என் கையெல்லாம் வந்து தண்ணி படக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி இதனால் என்ன மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக வந்திருக்க எல்லாருக்கும் வந்து பாத பூஜை பண்ணி முடிக்கிறாங்க. இந்த எந்த ஒரு விஷயமும் மித்ரா பண்ணிக்கிட்டு இருக்கிறது எதுவுமே அவங்க பாட்டிக்கு தெரியாதனால எல்லாம் நினச்சபடி வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தன்னோட பேத்தியோட கனவு வந்து நல்லபடியாக இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க எல்லாமே நினச்சி சந்தோஷமாக வந்து மாடியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மித்ராவும் சரி அவங்க ஃப்ரெண்டும் சரி வந்ததுக்கப்புறமா எல்லாரையும் வந்து சாப்பாடு வந்து பரிமாற சொல்கிறாங்க. ஆதியும் சரி எல்லாத்தையும் வந்து என்ன எல்லாத்தையும் என்னையே பண்ண சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து சரியாக இருக்காது, உங்கள் பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சுன்னு வைங்களேன் அவங்க வந்து சத்தம் போடுவாங்க, என்னால் ஒரு அளவு தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும், நீங்களே வந்து சாப்பாடை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா இவங்க எல்லாரையும் இலையில வந்து சாப்பாடு எல்லாம் வந்து வைக்கிறதுக்காக வந்து சாம்பார் வாளி எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. மித்ராவால் வந்து சுத்தமாக வந்து தூக்கவே முடியல, ஏன்னா கை வலிக்குது, தன்னால் முடியல அப்படிங்கிறத சொன்னோன்னே ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி அதான் சொல்கிறாங்கல்ல இவ்வளோ பேர், அவன் மித்ராவாலையும் செய்ய முடியல, வந்தவங்களை இலையில வந்து உட்கார வச்சுட்டு பரிமாறாமல் இருந்தால் அது நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற, என்னம்மா யோசிக்கிற, உன் கையால் தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிடணும்னு இருந்திருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஆதி சொன்னதுனால இவங்க சொல்கிறதுக்காக சாப்பாடு எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறி முடிச்சுட்டு அந்த இலை எல்லாமே வந்து பாரதியை எடுத்து வச்சிடுறாங்க. எடுத்து வச்சு முடிச்சுட்டு மாடியில் போய் வந்து உக்காந்துருக்காங்க. என்ன செய்யறது, சரி இப்போதைக்கு பேசாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அடுத்தது வந்து எல்லாருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் வந்து ப்ளவுஸ் வந்து கொடுக்கணும்ல, அதுக்காக வந்து தேங்காய் பழம் எல்லாமே வந்து தட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மித்ரா வந்து பாரதி போய் மாடியிலேருந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு தட்டு கொடுத்துரு அப்படின்னு சொன்னோன்னா, பிரசாதத்தை அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களால வந்து மறுபடியும் தட்டை வந்து தூக்கி பார்க்குறாங்க. அந்த சாமி முன்னாடி வந்து மித்ராவால் வந்து யாருக்கும் வந்து கொடுக்க முடியல, அவங்க கை வந்து தடுமாறுது. இங்கே பாருமா, உன்னால் முடிஞ்சால் செய்ய, வந்து கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அவங்க எல்லாரும் சொன்னோன்னே சரி இவ்வளவும் செஞ்சது அவ தானே, அந்த அந்த பொண்ணு பாரதியை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நானே கொடுக்குறேன் அப்படின்னு. இங்கே பாருமா, நாங்கள் தான் சொல்கிறோம்ல, இவ்வளோ தூரம் வந்து எல்லாத்தையும் அவளே வந்து எங்கள் பாத பூஜையிலேருந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கா. அப்படிப்பட்டப்ப இதையும் அவளே செஞ்சிடட்டும், இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சது அவ தானே அப்படிங்கிறப்ப, ஆமாம் அப்புறம் என்ன, அவளுக்காக தான் நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்திருக்கதான் நினச்சிக்கிறோம், என்னமோ கடவுள் வந்து சொல்கிறாரு அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு அங்கே உள்ளவங்க எல்லாரும் சொன்னதுனால மித்ராவால் எதுவுமே செய்ய முடியலை. அவங்க பாட்டி இங்கே நடக்கிற எந்த ஒரு விஷயமுமே தெரியாதனால அவங்க வந்து மித்ராவை தான் எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த 9 பேருக்கும் வந்திருந்த விருந்தாளிக்கு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரதி வந்து ஒவ்வொருத்தருங்களுக்காக வந்து கீழேருந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டே எடுத்துகிட்டு கொடுக்குறப்ப அந்த அவங்க எல்லாரும் வாங்கிக்கிட்டு ப்ளவுஸ் வாங்கிட்டு அவங்க வந்து பாரதியை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீ நினச்ச காரியம் நீ நினச்சிருக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ கவலைப்படாத, இந்த ஃபங்க்ஷன் வந்து மித்ராக்காக செய்யணும்னு நினச்சிருந்தாலும் ஆனால் எல்லாத்தையும் செஞ்சது நீ தான், கடவுள் ஏதோ ஒரு விஷயம் வந்து உன் மூலமாக வந்து இந்த குடும்பத்துக்கு நடத்தணும்னு நினைக்கிறாரு, அதனால் நீ எதுவும் கவலைப்படாத, உன் மனசில் உள்ள எல்லா குழப்பங்களும் கூடிய சீக்கிரம் விலகிருங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போனோன்னா, இதை கேட்டோன்னா ஆதிக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. சரி எது எப்படியோ மித்ராவால் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியல அவளே நினச்சாலும் அப்படிங்கிற மாதிரி இங்கே நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆதி. அதுக்கப்புறமா தான் மாடியிலேருந்து கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. வர்றப்ப வந்து பாட்டி வந்து என்னங்க எல்லாம் என் பேத்தி வந்து நல்லபடியாக திருப்தியாக எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டாளா அப்படின்னு சொல்கிறப்ப, அவளுக்காக தான் வந்து நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிற. உங்கள் பேத்தி வந்து எதுவும் செஞ்சாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, அவளால் ஒரு விஷயம் கூட செய்ய முடியல. இந்த சாப்பாடு சமைச்சதுலேருந்து எங்களுக்கு பாத பூஜை பண்ணது, இலையை வந்து எங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்தது எல்லாமே வந்து அந்த பொண்ணு பாரதி தங்கமான பொண்ணு, அவள் தான் எங்களுக்காக வந்து பார்த்து பார்த்து செஞ்சா. அவளையும் நாங்கள் எல்லோரும் வந்து சேர்ந்து ஒன்றா அவள் நினச்சது நடக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துட்டோம், வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போகிறாங்க. இந்த பக்கம் பாட்டி வந்து செம கோவத்தில் போகிறாங்க. என்ன தைரியம் இருந்தால் நீ எல்லா விஷயங்களும் பண்ணுவேன், என் பேத்திக்காக செய்கிறது பாருங்க. உடனே ஆதி வந்து பாட்டியை பார்த்துட்டு சத்தம் போடுறாங்க. தேவையில்லாமல் மித்ரா வந்து அவளால் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியல, கேட்டால் கை வலிக்குதுங்கிறா, எதுவாக இருந்தாலும் அங்கே போய் பேத்தியை கேளுங்க, இங்கே வந்து இவங்க கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறப்ப நியாயம்தான் நீங்கள் சொல்கிறது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. போயிட்டு மரியாதையாக எனக்கு சொல்லு, இப்போ சாப்பாடு சமைச்சதுலேருந்து எல்லா விஷயங்களும் வந்து செய்ய ஒன்றை தானே செய்ய இருந்தேன், நீ செஞ்சியா இல்லை அந்த பாரதி வந்து செஞ்சியாளா சொல்லு அப்படிங்கிறப்ப, தப்பாக நினச்சிக்காதீங்க பாட்டி, என்னால் ஏதோ ஒரு விஷயமுமே வந்து செய்ய முடியலை, அதனால தான் அவளையே சமைக்க சொல்லிவிட்டு எல்லாமே செய்ய சொல்லிட்டேன் அப்படிங்கிறப்ப, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காக இப்படி வந்து பண்ணியிருக்க, இது உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒன்றை செய்ய சொன்னால் நீ அதை கூட வந்து அந்த பாரதிக்கு வச்சு எல்லாமே செஞ்சுருக்கியே, அவங்க எல்லாரும் பாரதியை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ நான் வந்து அவளுக்கு கிடைச்ச இது எல்லாமே நல்லது நடக்க போகுது அவளுக்கு தான், இப்போ என்ன என்ன செய்ய சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து சொன்னானே, உன் கல்யாணம் எப்படி நடக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ஒரு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் கூட வந்து உன்னால் செய்ய முடியலைன்னா அப்போ எப்படி நீ வந்து அந்த குடுகுடுப்புக்காரன் சொல்லிட்டு போனது எல்லாமே உண்மைதான் போல் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாட்டி வந்து பேச பேச ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறப்ப இதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன் அப்படிங்கிறப்ப என்னால் செய்ய முடியல பாட்டி, மன்னிச்சிரு அப்படின்னு. இனிமேல் மன்னிப்பு கேட்டால் என்ன கேட்காட்டி என்ன, ஆதி உனக்கு இல்லைங்கிறாங்க. அதோட முடியும்.